ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலை வேளையில உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். இன்னைக்கு கர்த்தர் நம்மளோட பேச போற ஒரு தலைப்பு, ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில அவங்க ஜெப வாழ்க்கை சீராக இருக்கும்னு சொன்னா அவங்களுடைய வாழ்க்கையில வரக்கூடிய ஏழு வித மாற்றங்கள், அதை குறித்து தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். மத்தேயு புஸ்தகத்துல இயேசு கிறிஸ்து ஒலிவ மலையோடைய உச்சிக்கு தன்னுடைய மூன்று சீசர்களோட கூட ஜெபிக்கும்படி புறப்பட்டு போவார். அந்த இடத்துல இயேசு கிறிஸ்து மறுரூபம் அடைவார். அந்த சம்பவத்திற்கும் நம்மளுடைய வாழ்க்கையில ஆகக்கூடிய மறுரூபத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாசிக்கலாம். மத்தேயு புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம்.
அவன் பேசுகையில், இதோ ஒளியுள்ள ஒரு மேகம் அவர்கள் மேல் நிழலிட்டது. இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன், இவருக்கு செவி கொடுங்கள் என்று அந்த மேகத்தில் இருந்து ஒரு சத்தம் உண்டாயிற்று.
ஏழு காரியங்களை பார்க்க போறோம். அதுல முதல் காரியம், நம்ம தேவ பிரசன்னத்துல இருக்கும்போது தான் நம்ம மறுரூபம் அடைய முடியும். இன்னைக்கு உலகத்துல அநேகர் டிவி முன்னாடி, செல்போன் முன்னாடி, நண்பர்கள்ட்ட அதிக நேரம் நீங்க ஸ்பெண்ட் பண்ணும்போது உலக பிரசன்னத்துக்குள்ள தான் நம்ம இருக்கிறோம். ஆனால் நீங்கள் ஆண்டவரோட சமூகத்தில் காத்திருக்கும் பொழுது தான் தேவ பிரசன்னம் நம்மளை மூடும். இயேசு கிறிஸ்து அவருடைய வாழ்க்கையில பல அற்புத அடையாளங்களோட கூட ஊழியம் செய்தார். அநேகம் சதுசேயர் பரிசேயர் கேட்கிற கேள்விகளுக்கு அவர் பதில் சொன்னார். மலை பிரசங்கம் பண்ணுகிறத வாசிக்கிறோம். அவர் பிரசங்கம் பண்ணினார், நன்மை செய்கிறவராகவே சுற்றி தெரிந்தார், பிசாசுடைய பிடியில் அகப்பட்ட யாவரையும் விடுவித்தார். இப்படி பலவித ஊழியங்கள் இருந்தாலும் அவர் தேவனுடைய சமூகத்துல தனித்து போய் ஜெபிக்கிறத மாத்திரம் அவர் விடவே இல்லை. ஒரு வசன பகுதியை வாசிக்கலாம். லூக்கா புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் பதினஞ்சாவது வசனம்.
அப்படியிருந்தும் அவருடைய கீர்த்தி அதிகமாக பரம்பிற்று. திரளான ஜனங்கள் அவருடைய உபதேசத்தை கேட்பதற்கும் அவராலே தங்கள் பிணிகள் நீங்கி சௌக்கியமடைவதற்கும் கூடி வந்தார்கள்.
இயேசு கிறிஸ்து உயிரோட இருக்கிற வரைக்கும் கூடி வந்துகிட்டே இருந்தாலும் இந்த ஊழியங்களுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தாரோ அதே போல இரவு முழுவதும் ஜெபிக்கிறதற்கும் தனித்து போய் ஒலிவ மலையில கெத்செமனே தோட்டத்துல ஜெபிக்கிறதுக்கும் சரி பாதியான நேரத்தை அவர் கொடுத்து கொண்டே இருந்ததுனால தான் தேவனுடைய பிரசன்னம் அவர் மேலே இருந்துச்சு. அவர் ஒலிவ மலை உச்சியில போய் ஜெபிக்கிறாரு. ஒரு ஒளியுள்ள மேகம் அவருக்கு மேலாக நிழலிட்டு பிதாவுடைய வார்த்தை வருது, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவருக்கு செவி கொடுங்கள். தேவஜனமே, ஒரு மனிதன் எவ்வளவுக்கு எவ்வளவு ஆண்டவரோட சமூகத்துல ஜெபிக்கிறதுக்கு தங்களுடைய நாட்களை கொடுக்குறாங்களோ தேவனுடைய பிரசன்னம் அவங்கள மூடும். அவங்க மூலமா மற்ற ஜனங்களும் இந்த தேவ பிரசன்னத்தை பார்க்க முடியும்.
இங்கிலாந்து தேசத்துல சார்லஸ் Benny அப்படிங்கிற ஒரு ஊழியர் வாழ்ந்த நாட்கள்ல அவர் அதிகமாய் ஜெபிக்கிறவராக இருந்தார். அவர் அலுவலகத்துல அவர் வேலை செய்து கொண்டிருக்கும் பொழுது தேவனால ஏவப்பட்டு அவர் ஜெபிக்கும்படி தனித்து போனார். மூன்று நாட்கள் அவர் உபவாசத்தோட தண்ணி கூட குடிக்காம அவர் ஜெபிச்சுக்கிட்டு இருந்திருக்கிறார். ஜெபம் பண்ணி முடிச்சு அவர் வெளியில வந்து மறுபடியும் தன்னுடைய அலுவலகத்துக்கு வரும் பொழுது அவரை பார்த்த எல்லாருமே பாவ உணர்வடைந்து அவருக்கு முன்னாடி முழங்கால் படியிட்டு கண்ணீரோட ஜெபம் பண்ணாங்களாம். அவர் அதிகமாய் ஜெபிக்கிறவர். அவர் அதிகமாக பிரசங்கம் பண்ணும் பொழுது அந்த பிரசங்கத்தை கேட்ட இங்கிலாந்து தேசத்துல மிகப்பெரிய ஒரு எழுப்புதல் உண்டாயிருக்கு. அதற்கு பிறகு பல நூறு ஆண்டுகளாக அவர் எங்கெங்கெல்லாம் ஊழியம் பண்ணாரோ அந்த இடத்துல மதுபான கடைகள் யாருனாலையும் திறக்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய எழுப்புதலை சார்லஸ் பின்னியோடைய ஊழியக்காரருடைய நாட்கள்ல தேவன் கட்டளையிட்டார். தேவஜனமே, பொதுவாக நீங்க ஊழியத்துக்காக உங்களை அர்ப்பணிக்கிறதா இருக்கலாம், அல்லது ஆண்டவருடைய பிள்ளைகளா இருந்தாலும் வல்லமையான ஒரு கிறிஸ்தவ ஜீவியம் வாழணும்னு சொன்னா உங்களுக்கு சீரான ஜெபம் தேவை. ஜெபிக்கும் பொழுதுதான் தேவ பிரசன்னத்தை உங்க வாழ்க்கையில உங்க மூலமா ஊழியத்திலையும் ஜெப வாழ்க்கையிலையும் ரட்சிக்கப்படாத ஜனங்கள்ட்டையும் தேவ பிரசன்னத்தை கொண்டு போக முடியும். இது முதல்ல வரக்கூடிய மாற்றம். ரெண்டாவது வரக்கூடிய மாற்றம் முகத்தில் வரக்கூடிய மறுரூபம். வாசிக்கலாம். மத்தேயு புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம் இரண்டாவது வசனம்.
அவர்களுக்கு முன்பாக மறுரூபமானார். அவர் முகம் சூரியனைப் போல பிரகாசித்தது. அவர் வஸ்திரம் வெளிச்சத்தைப் போல வெண்மையாயிற்று.
இயேசு கிறிஸ்து இங்க ஜெபிக்கிறாரு. ஜெபிச்ச உடனே அவருடைய முகம் சூரியனை போல பிரகாசித்ததாம். இது இயேசு கிறிஸ்துவா இருந்ததுனால தான் இது நடந்துச்சான்னா இல்லை. மோசே சீனாய் மலையில நாற்பது நாட்கள் தேவனோட இருந்து ஜெபம் பண்றாரு. அந்த இடத்துல எந்த ஆகாரமும் எடுத்துக்கல, தண்ணி குடிக்கல. நாற்பது நாட்கள் சீனாய் மலையில இருந்துட்டு வர்றார். இப்ப மருத்துவ ரீதியா சயின்ஸ் பிரகாரம் நம்ம பார்த்தோம்னா ஒரு மனுஷன் ஒரு நாளைக்கு இவ்வளவு தண்ணி குடிக்கணும், இவ்வளவு காய்கறி எடுத்துக்கணும், இவ்வளவு ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடும் பொழுதுதான் அவங்களுடைய சரீரம் ஹெல்த்தியாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும், அழகாக இருக்கும். இதைத்தான் இன்னைக்கு சயின்ஸ் சொல்லுது. ஆனால் இவர் நாற்பது நாள் ஆகாரம் எடுக்கலை, தண்ணி குடிக்கல. அப்போ கீழே இறங்கி வரும்பொழுது அவர் எப்படி இருந்திருக்கணும்? பலவீனத்தோட, முகம் எல்லாம் கருமை நிறமா, தண்ணீர் சத்து இல்லாம வறண்டு போய் நடக்க கூட முடியாம அவர் வந்திருக்கணும். ஆனா உலக அறிவு விஞ்ஞானம் வேற, கர்த்தருடைய கிருபை வேற. நாற்பது நாட்கள் அவர் உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணிட்டு வர்றாரு. கீழே வரும் பொழுது ரெண்டு கற்பலகைகளை தூக்கிட்டு வர்றார். எண்பது வயசு, எண்பது வயதான ஒரு முதியவர் ரெண்டு கற்பலகைகளை தூக்கிட்டு கம்பீரமா வர்றார். அவரோட முகத்தை பார்க்குற ஜனங்க பார்க்க முடியல, முகத்துடைய பிரகாசத்தினால மயங்கி விழுந்தாங்களாம்.
எல்லா ஜனங்களும் மயங்கி விழுகிறதை பார்த்த மோசே ஒரு வஸ்திரத்தினால, ஒரு துணியினால தன்னுடைய முகத்தை மூடிக்கொண்டார். அதே போல அப்போஸ்தலர் புஸ்தகத்துல வாசிக்கிறோம், ஆண்டவருடைய பிரசன்னத்துல இருந்த ஸ்தேவானுடைய முகம் பிரகாசித்தது. இன்னைக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு ஜெபிக்கிறீங்களோ அந்த பிரகாசம் உங்க முகத்துல அநேக ஜனங்களை தொட ஆரம்பிக்கும். மூன்றாவது உங்களுக்குள்ள வரக்கூடிய மாற்றம், வஸ்திரத்துல வரக்கூடிய மறுரூபம். வாசிக்கலாம் மத்தேயு புஸ்தகம் பதினேழு ரெண்டு.
அவர்களுக்கு முன்பாக மறுரூபமானார். அவர் முகம் சூரியனைப் போல பிரகாசித்தது, அவர் வஸ்திரம் வெளிச்சத்தைப் போல வெண்மையாயிற்று.
ஒரு மனுஷனை அபிஷேகிக்கும் போது அவனுடைய ஆவி, ஆத்துமா, சரீரத்தை மறுரூபப்படுத்துகிறது சரி. ஆனா இந்த இடத்துல வாசிக்கிறோம், அவருடைய வஸ்திரம் கூட வெண்மையாக பிரகாசித்தது. தேவனுடைய அபிஷேகம் ஜெபிக்கிற மனுஷன் மேல இறங்கும் பொழுது அவங்க சரீரத்துல மட்டும் இல்லை, ஆவி ஆத்துமால மட்டும் இல்லை, வஸ்திரத்திலையும் தேவனுடைய பிரசன்னம் இறங்குது. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வாழ்ந்த நாட்கள்ல அவரை மட்டும் இல்லைங்க, அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்ட பன்னிரண்டு வருட பெரும்பாடுள்ள ஸ்திரீ குணமானார்களே. அப்போஸ்தலனாகிய பவுல் அவருடைய மாம்சத்துல வாழ்ந்த பொழுது, இந்த உலகத்துல ஜீவிக்கும் பொழுது, ஊழியம் செய்த நாட்கள்ல அவருடைய உருமால்களை எடுத்து, அவருடைய கச்சைகளை எடுத்து வியாதியஸ்தர்கள் மேல போடுறாங்க. அந்த வஸ்திரத்துல இருந்த அபிஷேகம், கிருபை அந்த வியாதியஸ்தர்களை குணமாக்கினது. தேவஜனமே, நீங்க ஜெபிக்கிறவர்களா இருக்கும் பொழுது உங்க வஸ்திரத்தையும் தேவன் அந்த கிருபைகளை கொடுப்பார், வல்லமைகளை கொடுப்பார். அப்ப நம்ம வஸ்திரம், ஜெபிக்கிறவங்களுடைய வஸ்திரம், தேவ பிள்ளைகளுடைய வஸ்திரத்துல ஒரு பரிசுத்தம் காணப்படணும். இன்னைக்கு அநேகர் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, ஜெபிக்கிற பிள்ளைகள், தேவ பிள்ளைகள், ஆண்டவர் வந்து இருதயத்தை மட்டும்தான் பார்க்கறாரு, வெளியரங்கமா நம் மனம் போல ட்ரெஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. கிழிஞ்ச ஆடைகளை போடுறது, அதை ஒரு ஃபேஷன் அப்படின்னு சொல்றது, ஒருத்தர் செஞ்சா பார்க்குற எல்லாருமே செய்யறது, வஸ்திரம் எப்படி வேணாலும் இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறது இல்லை. பரிசுத்த வேதாகமத்தில் வஸ்திரத்துக்குன்னு சொல்லி ஒரு தனி முக்கியத்துவத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். சிறைச்சாலை கைதிக்குன்னு சொல்லி ஒரு வஸ்திரம் இருந்துச்சு. ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்று பதினாலுல வாசிக்க முடியும். இரண்டாவதா தர்மம் ஏந்தி பிழைக்கிறவர்களுக்குன்னு வஸ்திரம் தனியா இருந்துச்சு. அது மார்க் புஸ்தகம் பத்தாவது அதிகாரம் ஐம்பதாவது வசனத்துல வாசிக்க முடியும். குஷ்டரோகிகள்னு சொல்லி வஸ்திரங்கள் இருந்துச்சு. இது லேவியராகமம் பதிமூணாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டாவது வசனத்துல வாசிக்க முடியும். அடுத்ததாக வேசிகளுக்குன்னு சொல்லி தனி வஸ்திரம் இருந்துச்சு. நீதிமொழிகளின் புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் பத்தாவது வசனத்துல வாசிக்க முடியும். ராஜகுமாரத்திக்குன்னு சொல்லி வஸ்திரம் இருக்கு. இரண்டு சாமுவேல் பதிமூணாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்துல வாசிக்க முடியும். அடுத்ததா ஆசாரியர்களுக்குன்னு சொல்லி தனி வஸ்திரம் இருக்கு. யாத்திராகமம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்துல வாசிக்க முடியும். அடுத்ததா கிறிஸ்துவுடைய மனவாட்டிக்கும் வஸ்திரம் இருக்கு. இதை நீங்க வெளிப்படுத்தல் புஸ்தகம் பத்தாம் பத்தொன்பதாம் அதிகாரம் ஏழாவது வசனத்துல வாசிக்க முடியும். தேவஜனமே, பரிசுத்த வேதாகமத்துல எல்லாருக்கும் தேவன் வஸ்திரம் தனியாக நியமிக்கப்பட்டிருந்துச்சு. தேவஜனமே, இன்னைக்கு நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகளா இருக்கும் பொழுது வஸ்திரம் மறுரூபம் அடையணும். இயேசு கிறிஸ்து கூட இந்த உலகத்துல வாழும் பொழுது வண்ண நிறமான அங்கிகளை அவர் பயன்படுத்தினார். ஆனா அந்த வண்ண நிறமான அங்கியில கூட ஒரு பரிசுத்தம் இருந்துச்சு. இப்ப நீங்க உலக பிரகாரமா ஒரு ஆசிரியை ஒரு ஸ்கூல்ல பாடம் எடுக்கிறாங்க, அவங்களுடைய வஸ்திரம் இப்படித்தான் இருக்கணும்னு நமக்குள்ள ஒரு திட்டம் இருக்கு. அதே மாதிரி போலீஸ் அதிகாரிகள் அவங்களுடைய உடை இப்படிதான் இருக்கணும். ஒரு வக்கீல் இருக்காங்க, அந்த வக்கீலுடைய ட்ரெஸ் இப்படிதான் இருக்கணும். ஒரு டாக்டர் இருக்கிறாரு, அந்த டாக்டருடைய ட்ரெஸ் இப்படிதான் இருக்கணும். ஒரு ஜட்ஜ் இருக்கிறாரு, அந்த ஜட்ஜுடைய ட்ரெஸ் இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சட்டத்திட்டங்கள் இருக்கு. அதே அந்த அதிகாரிகள் ஒரு லுங்கியோட ஒரு பனியனோட தன்னுடைய ஆஃபீஸ்க்கு வந்தா நம்ம ஏத்துக்குவோமா? நிச்சயமா அவங்கள ஏத்துக்க மாட்டோம். என்ன ஜட்ஜ் இப்படி வந்திருக்கிறாரு, ஏன் போலீஸ் இப்படி வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி யாரும் அவர்களுக்கு உரிய கனத்தை கொடுக்க மாட்டோம். அதே போல உலகத்துல ஒரு அரசு துறையில இருக்கிற அல்லது ஒரு தனியார் துறையில இருக்கிற அவங்க ஒரு சாதாரண வேலைகளை செய்யற அவங்களே ஒரு அதற்கு உரிய மதிப்பான ஆடையை போடணும்னு சொல்லி நம்ம நியமித்திருக்கிறோம்னா ஆண்டவருடைய பிள்ளைகள் அவர்களுடைய ஆடைகளை எப்படி போடணும், அதை குறித்து தேவன் பரிசுத்தமாய் இருக்க விரும்புகிறார். அப்படி வஸ்திரங்களை நம்ம போடும் பொழுது நம்ம மூலமா தேவனுடைய நாமம் கனம் பண்ணப்படுது. வாசிக்கலாம். ஒன்னு தீமோத்தேயுவின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம்.
தகுதியான வஸ்திரத்தினாலும் நாணத்தினாலும் தெளிந்த புத்தியினாலும் தேவ பக்தி உள்ளவர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிற ஸ்திரீகளுக்கு ஏற்றபடியே நற்கிரியைகளினாலும் தங்களை அலங்கரிக்க வேண்டும்.
தகுதியான வஸ்திரத்தினால தேவனுடைய பிள்ளைகள்னு சொல்லிக் கொள்ளுகிற அளவுக்கு தங்களை அலங்கரிக்கணுமா. இதே கலாத்தியரின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தை வாசிக்கலாம்.
ஏனெனில் உங்களில் கிறிஸ்துவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் கிறிஸ்துவை தரித்துக் கொண்டீர்களே.
ஞான ஸ்நானம் எடுத்த அத்தனை பேரும் கிறிஸ்துவை நம்ம தரித்திருக்கிறோம். கிறிஸ்து நமக்குள்ள வாசமாயிருக்கிறார். நம்ம எப்படிப்பட்ட உடைகளை அணியறோம் அப்படிங்கிறதுல மிகுந்த கவனம் இருக்கணுங்கிறத பார்த்தோம். தேவஜனமே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சீரான ஜெபங்கள் இருக்கும் பொழுது அவனுக்குள்ள வரக்கூடிய மாற்றங்கள் என்ன? தேவ பிரசன்னத்தினால வரக்கூடிய மாற்றம், முகத்துல வரக்கூடிய மறுரூபம், மூன்றாவது வஸ்திரத்துல வரக்கூடிய மாற்றம். இந்த மூணு மாற்றங்களும் தேவனால நமக்கு கொடுக்கப்படும் பொழுது அதை நாமளும் சீராக மாற்ற வேண்டியது அவசியமா இருக்கு. இதோடைய அடுத்த பகுதியை நம்ம அடுத்த பகுதியில பார்க்க போறோம். ஆண்டவருடைய வாழ்க்கையில ஜெபிக்கும் பொழுது தேவன் ஏழு வித மாற்றங்களை கொடுக்கிறார். இன்னைக்கு மூணு காரியங்களை பார்த்தோம். இன்னைக்கு இது இருக்குதா நம்ம ஆய்ந்து பார்க்கலாம். நம்மளோட வாழ்க்கையில ஜெபம் சீராக இருக்கும் பொழுது தேவன் அபரிவிதமான மாற்றங்களை கொடுக்கிறார். நம்ம வாழ்க்கையில மட்டுமல்ல, நம்மளை கொண்டு தேசங்களுக்கும் தேவன் ஆசீர்வாதங்களை கட்டளை எடுக்கிறார். ஜெபிக்கலாம். அதிகமாய் நேசிக்கிறீங்களா அன்புள்ள ஆண்டவரே, இன்னைக்கு எங்களோட வாழ்க்கையில ஜெபம் அப்படின்னு சொன்னா ஒரு பிரச்சனைக்காக ஜெபிக்கிறோம், ஆண்டவர்கிட்ட பதில் கிடைக்குது. இது ஒரு வெளிப்பாடு மட்டும் இல்லை. ஜெபிக்கும்போது எங்க வாழ்க்கையில தேவன் என்னென்ன மாற்றங்களை கொண்டு வருகிறார். இன்னைக்கு மூணு காரியங்களை எங்களோட பேசுனீங்கப்பா. தகப்பன் தாமே, நீங்க எங்களை அபிஷேகிக்கிறீங்க. அந்த அபிஷேகத்துக்கு ஏற்ற தகுதியான ஜீவியம் எங்களிடத்திலும் காணப்பட கிருபத்தாங்க. எல்லாம் வல்ல இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவஜனமே, ஜெபிக்கிற நீங்க தேவ பிள்ளைகளாய் இருக்கிறபடியினால் தேவன் உங்களை அபிஷேகம் பண்ணுகிறார். அநேகருக்கு ஆசீர்வாதமா மாற்ற விரும்புகிறார். கர்த்தர் தாமே இதோடைய அடுத்த பகுதியை நீங்க பாருங்க. கர்த்தர் உங்களோடு கூட பேசுவாராக. ஆமென்.